எலக்ட்ரிக் பில் இருக்குல்ல, உங்களுக்கு மின்சார கட்டணம், அதை நாங்கள் முப்பது சதவீதம் தான் உயர்த்தணும். நம்மெல்லாம் இழிச்ச வாயன் ஐம்பது சதவீதம் தான் உயர்த்தணும்னு stalin சொன்னார். ஆனால் ஒவ்வொருவருக்கும் நூறு சதவீதம் தான் உயர்த்தினாங்க. ரெண்டாயிரம் ரூபா எலக்ட்ரிக் பில் வருவனுக்கு நாலாயிரம் ரூபா ஆச்சு. ஆனால் முப்பது சதவீதம் தான் உயர்த்தினார். ஊரை ஏமாத்தினா செந்தில் பாலாஜி. மக்களுக்கு தெரியாது, பில்லு கட்டுறவனுக்கு தெரியாதா? நூறு சதவீதம் வந்து பில்லை உயர்த்தினாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி ஊரை ஏமாத்துறாரு, நான் முப்பது சதவீதம் தான் பில்லை கொடுத்தேன், உயர்த்தினேன் அப்படி. அதனால் செந்தில் பாலாஜி, நீங்கள் அடித்த கொள்ளை தெரியும். இந்த நூறு சதவீதம் உயர்த்தியதற்கு காரணமே நீங்கள் தான். என்ன பண்ணுறீங்க? மின்சார உற்பத்தி எங்கெங்கே ரிப்பேர் ஆகுதோ பழுதாகுதோ அதை பூரா ரிப்பேர் பண்ணாமல் வெளி மாநிலங்களிலிருந்து எலக்ட்ரிசிட்டியை விலைக்கு வாங்குறீங்க, மின்சாரத்தை பணம் கொடுத்து அதில் வந்துக்கிட்டு பெர்சன்டேஜ் கமிஷன் வாங்குறீங்க. நீங்கள் வெளி மாநிலங்களில் மின்சாரம் வாங்குறத மக்கள் தலையில் கட்டி நூறு சதவீதம் மின்சாரத்தை கட்டணத்தை உயர்த்துனீங்க. உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது. இருக்கிறதெல்லாம் ஒழுங்காக பழுது பார்த்தா ஜெயலலிதா பண்ணலை. ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை தமிழ்நாட்டை இருட்டுமயமாக்கி வச்சார் உங்கள் கருணாநிதி. எப்படி இருட்டுமயமாச்சு? ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரை ஜெயலலிதா ஆட்சி செய்த போது மின்சார பற்றாக்குறை இல்லை. நீங்களே மின்சார பற்றாக்குறையை உருவாக்கி தமிழ்நாட்டை இருட்டு மாநிலமாக்கி உங்கள் கருணாநிதி மக்கள் பணத்தை கொள்ளையடித்தார். அதனால தான் ஏதாச்சும். அப்புறம் ஜெயலலிதா வந்தோன்னே அதெல்லாம் சரி பண்ணார். இப்போ நீங்கள் வந்த உடனே பற்றாக்குறையை நீங்களே உருவாக்கி வெளி மாநிலங்களிலிருந்து அதை வந்து மின்சாரத்தை விலைக்கு வாங்கி மக்கள் தலையில் கட்டினீர்கள். அதனால தான் நூறு சதவீதம் வந்தது. அடுத்தது டாஸ்மாக் உங்களுக்கு ஊழியர்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா சம்பள உயர்வுன்னு கொடுத்துருக்காரு. டாஸ்மாக் ஊழியர்கள் அதே சொல்கிறேன், நாங்கள் எப்போதுமே தொழிலாளர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க வருவோம். எனக்கு அந்த இது உண்டு, தொழிலாளர்கள்னால் ஆதரிப்போம். என்னாச்சு, இவங்க ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் தான் அந்த டாஸ்மாக அரசாங்க கண்ட்ரோலில் கொண்டு வந்தாங்க. அப்போ என்ன போட்டாங்கன்னு தெரியுமா? டாஸ்மாக்கில் வேலை செய்கிறவனுக்கு ஆயிரம் ரூபா சம்பளம் மாதம். அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்று அதில் அப்போவே நான் எதிர்த்து கட்டுரை எழுதினேன். அப்போ காவல்துறையில் இருந்தேன். ஆயிரம் ரூபா சம்பளம் கொடுக்குறாங்களே, லீவே கிடையாது அவங்களுக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் வந்தால் நைட்டு வர டாஸ்மாக் கடை பத்து மணி மூணு வரை டாஸ்மாக்கில் இருக்கணும். ஆயிரம் ரூபா சம்பளம். நான் எதிர்த்து குரல் கொடுத்தேன். இப்போ அப்புறமா தான் யோசித்தா இவங்களுக்கு வருமானம் நிறைய வந்தது. அதனால யாருமே ஆயிரம் ரூபாயை கண்டுக்கவே இல்லை. ஆயிரம் ரூபாய் சம்பளத்தை பற்றி யாரும் அவங்களுக்கு வருமானம் தான் நிறையா வருது. வெள்ளைக்காரன் போலீஸுக்கும் தாசில்தார் ரெவன்யூவுக்கும் சம்பளத்தை கம்மியாக வைப்பான். அந்த காலத்திலே போலீஸ்னால் சம்பளம் கம்மி, வருவாய்த்துறை தாசில்தார், துணை தாசில்தார் வருமான சம்பளம் கம்மி, மற்றவங்களுக்கெல்லாம் அதிகம். அப்போ தான் என்னடா இது போலீஸ்க்கு எதுவும் வச்சாங்கன்னு பார்த்தா எங்கெங்கே லஞ்சம் வாங்குவாங்களோ அந்த அரசு ஊழியர்களுக்கெல்லாம் சம்பளத்தை கம்மியாக வச்சாங்க. அதே மாதிரி ஜெயலலிதா இவங்களுக்கு சம்பளத்தை கம்மியாக வச்சாங்க அப்படின்னு அப்புறம் தான் எனக்கே புரிஞ்சது. காரணம் வருமானம் அதிகம் அவங்களுக்கு, அதனால் இதாச்சு. இப்போ மாதம் ரெண்டாயிரம் ரூபா சம்பளத்தை கூட்டினா ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஒவ்வொரு ஆளுக்கும் கிடைக்கிறதா செய்தி வருது. அதில் பல விஷயம். ஒரு பா ஒரு கடைக்கு செந்தில் பாலாஜிக்கு அறுபதாயிரம் ரூபா கொடுக்குறோம்னு சொன்னாங்க. அப்போ இந்த அறுபதாயிரம் ரூபா ஒழுங்காக கொடுக்கணுங்கிறதுக்காக ஊரை ஏமாத்துறதுக்காக ரெண்டாயிரம் ரூபா சம்பளத்தை கூட்டியிருக்கீங்க. ரெண்டாயிரம் ரூபா சம்பளம் உங்களுக்கு என்ன? கள்ளச்சாராயமெல்லாம் சரக்கில் கலக்கிறாங்கன்னு இப்போ முப்பது திருமாவளவன் சொல்கிறாரு. அப்போ அந்த வருமானமெல்லாம் எங்கே போகிறது? ஆக வருமானம் கொட்டி கொண்டிருக்கும் ஒரு துறைக்கு இங்கே வந்து அரசு ஊழியன் போராடுறான், சம்பளத்தை கூட்டியா பழைய பென்ஷனை கூட்டியா, அவனுக்கு விட்டுட்டு சம்பள கோடிகளை லட்சக்கணக்கில் சம்பாதித்து கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள் டாஸ்மாக் துறை. அவர்களுக்கு வெறும் பிச்சை காசு ரெண்டாயிரம் ரூபாய் போட்டதன் மூலம் அவங்கள ஐஸ் வச்சுக்கணும், போட்ட பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கணும்ல. அதற்காக செந்தில் பாலாஜி செய்யும் வித்தை தான் மாதம் ரெண்டாயிரம் சம்பளம் உயர்வு டாஸ்மாக் ஊழியர்களுக்கு. சரி, இவ்வளோ பேசுகிறார் இவர் செந்தில் பாலாஜி, அவர் பெயில் என்னாச்சு? ஜாமீன். சுப்ரீம் கோர்ட் சொன்னான்ல, சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னான்? ஏ உனக்கு ஜாமீன் கொடுத்ததே நீ மந்திரி பதவி விட்டு விலகுனேன்னு தான் கொடுத்தோம். என்னையா ஜாமீனை வாங்கிக்கிட்டு மந்திரி பதவியில் திரும்பி வந்துட்டேயே, மந்திரி பதவி ராஜினாமா பண்ணுறியா என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னு சொன்னோம். அவர் பண்ணவே இல்லை, போடான்ட்டார் சுப்ரீம் கோர்ட்டை. இதுக்கு மட்டும் அவங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்டு பிடிக்காது. கவர்னர் கேஸுனா சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் கோர்ட்டுமா, ஆனால் செந்தில் பாலாஜி கேஸுனா அவங்க கிடக்கான் சுப்ரீம் கோர்ட். சுப்ரீம் கோர்ட்டு கெஞ்சி கெஞ்சி கேட்டான். அப்புறம் உங்களுக்கு கண்டனம் தெரிவிக்கிறோம் நான் சுப்ரீம் கோர்ட். நான் பத்து வாய்தா கொடுத்தான், கண்டனம் தெரிவிக்கிறோம். மற்றவனுக்கெல்லாம் உடனே ஆர்டர், உடனே ஒரே ஒரு மாதத்துக்குள்ளே கவர்னர் போடணும், இதில் போடணும். ஆனால் செந்தில் பாலாஜிக்கு நீ எவ்வளோ நாள் ஆச்சு இப்போ ஆர்டர் போடாமல்? பத்து நாள் டைம், உனக்கு கண்டனம் தெரிவிக்கிறோம், ராஜினாமா பண்ணணும்னு சொல்லி ஒரு மாதம் ஆச்சு. அந்த கேஸே காணாமல் போச்சு. இப்போ செந்தில் பாலாஜி கேஸ் எங்கே? சுப்ரீம் கோர்ட்டை தான் கேட்குறேன். நீங்கள் பத்து நாள் டைம் கொடுத்தீங்களே, என்னாச்சு பத்து நாள்? நீங்கள் கண்டனம் தெரிவிச்சிங்களே, என்னாச்சு? செந்தில் பாலாஜி ஃபுல்லாக மந்திரியாக சுற்றிக்கிட்டு இருக்காரு. அப்போ நாடா இல்லை காடா இது? இந்த நாட்டில் சட்டம்ங்கிறது அரசாதி அரசியல்வாதிக்கு இல்லையா? சட்டம்ங்கிறது உங்கள் கவர்னருக்கு மட்டும்தான். கவர்னர் மட்டும் மூணு மாதத்தில் போடணும், ஒரு மாதத்தில். நீங்கள் அரசியல்வாதிக்கு ஆர்டரே போட மாட்டீங்க. ஜாமீனை வாங்கிக்கிட்டு மந்திரி ஆகுறான். அப்போ அரசாங்க சாட்சிகளை கலைப்பானா இல்லையா? ஆதாரங்களை அழிப்பார்களா இல்லையா? இது சாதாரண மனிதனுக்கு சொல்லக்கூடிய இந்த சட்டம் ஏன் ஒரு அரசியல்வாதிக்கும் ஏன் ஒரு மந்திரிக்கும் நீங்கள் வந்து பண்ணுறதில்ல? அப்போ சுப்ரீம் கோர்ட் தூங்குகிறதா செந்தில் பாலாஜி விஷயத்தில்? அவருடைய ஜாமீன் என்ன ஆனது அப்படிங்கிறத சுப்ரீம் கோர்ட்டுக்கு பதிலாக சொல்லுங்கள் மக்களுக்கு.
அப்படிங்கிறது. அதனால தான் அவருக்கு இன்னும் இதாகி போச்சு. அதனால் இன்னும் தைரியமாக கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார். இந்த பக்கம் மூணு வருஷம் தண்டனை அடைந்த பொன்முடி மறுபடியும் மந்திரியாக வாங்கி கொள்ளையடித்து கொண்டிருக்கிறார். இவர் ஜாமீனை ரத்து பண்ணுவீங்கன்னு பார்த்தா எத்தனையோ கேள்வியை கேட்டீங்க, அவரும் கொள்ளை.